மனோஜ் அவர்களுடைய மறைவு உண்மையிலே திரையுலகிற்கு மட்டுமல்ல பாரதி ராஜாவுடைய மிகப்பெரிய ரசிகர்கள் நான் ஒரு பெரிய தான் பாரதி ராஜா அவர்களுடைய அந்த திரை பயணத்தின் துவக்கத்திலேயே உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா பேசுகிறேன் என்றுதான் அவர் தன்னுடைய குரலை ஆரம்பித்தார் தன்னுடைய ரசிகர்களிடமே அவ்வளவு பாசமான ஒரு கலைஞன் தன்னுடைய மகனிடம் எவ்வளவு பாசமாக இருந்திருப்பார் அவர் எப்படி வளர்ந்திருப்பார் அப்படிப்பட்ட ஒரு பாசமான தந்தை இன்று தன் மகனை இழந்திருப்பது அவருக்கு எப்படி ஆறுதல் சொல்வதற்கு தெரியவில்லை அவர் முகத்தை பார்க்கவே மிகவும் கஷ்டமாக இருக்கிறது அவருடைய இழப்பை வாங்கிக் கொள்வதற்குரிய சக்தி மன வலிமையும் உடல் வலிமையும் இயக்குனர் மேம் பாரதிராஜ் அவர்களுக்கு இயற்கையும் அவர்கள் நம்புகின்ற அனைத்து சக்திகளும் அவர்கள் அந்த உடல் உறுதியையும் மனோஜையும் மனோஜ் அவர்கள் எல்லோரிடமும் மிக பாசமாக பழகக்கூடிய ஒரு அன்பு நிலைய அவர் என்னிடமும் மிகவும் அன்பாக பாசமாக இருப்பார் நான் பேசுகின்ற அந்த பேச்சிலே மிக ரசிக்கக்கூடிய பகுதிகளை உடனடியாக எனக்கு தொலைபேசியில் சிகளை இழந்து வாடுகின்ற குடும்பத்தாருக்கும் திரை உலகினருக்கும் என்னுடைய ஆண்டு நிறங்களை